தமிழக வெற்றிக் கழகத்தில் இருந்து நாங்கள் வெளியேறுகிறோம். TVK படிவத்தை கிழித்து கூண்டோடு வெளியேறிய தமிழக வெற்றிக் கழக கட்சி வழக்கறிஞர்கள் அணி.
மேலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் பொறுப்பாளர்கள் செயல்படாத காரணத்தாலும் இன்றைய தினம் வந்து நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இந்த கட்சியில் இணைத்து கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாரும் எங்களை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உறுப்பினர் அட்டையை கிழிச்சு கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறுறோம்.
புஸ்ஸி ஆனந்தின் சொந்த ஊரில் ஏற்பட்ட பிரச்சனையால் பரபரப்பு. தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இருந்து புதுச்சேரி காரைக்காலைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் சரியான முறையில் செயல்படவில்லை என்றும் ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடவில்லை என்றும் கூறி தமிழக வெற்றிக் கழக படிவத்தை கிழித்து கூண்டோடு விலகியுள்ளனர். மேலும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் சொந்த ஊரான புதுச்சேரியில் இருந்து பலரும் வெளியேறியிருப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து இந்த காரைக்கால் மாவட்டத்தில் இருந்த மொத்த வழக்கறிஞர்களும் வந்து இன்னைக்கு வந்து கட்சியிலேருந்து வெளியேறுறோம். மேற்கொண்டு என்னென்னா மாவட்ட நிர்வாகிகள் வந்து சரியான முறையில் வந்து கட்சியை வந்து வழிநடத்தலை, கட்சியை வழிநடத்தி சேவை செய்யணும்னு நோக்கம் இல்லாத மாதிரி செயல்படுறதுனால நாங்கள் மொத்தமாக உள்ள வழக்கறிஞர்கள் எல்லாம் காரைக்கால் மாவட்டத்திலேருந்து வெளியேறுறோம். காரைக்கால் மாவட்டத்தில் தளபதி விஜய்க்காக நாங்கள் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும், இதேமாரி கட்சியில் பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் எங்களை கட்சியில் இணைச்சு கொண்டு பணி செய்யறதுக்காக நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். இதற்கிடையே மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து சரியான முறையில் செயல்படாததாலும் ஆக்கப்பூர்வமான பணிகள் இல்லாத காரணத்தாலும் மேலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் பொறுப்பாளர்கள் செயல்படாத காரணத்தாலும் இன்றைய தினம் வந்து நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இந்த கட்சியில் இணைத்து கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாரும் எங்களை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உறுப்பினர் அட்டையை கிழிச்சு கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறுறோம். இது வந்து சரியான சேவை செய்யாத காரணத்தினால தான் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள் வந்து சரியான முறையில் சேவை செய்யாத காரணத்தால தான் நாங்கள் வெளியேறோம் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம்.
இதே போல மற்ற கட்சி நிர்வாகிகளும் மற்ற அணி நிர்வாகிகளும் இருக்காங்க.
பொதுவாக வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தன்னை இணைச்சு கொண்ட பலர் வந்து சரியான செயல்பாடு இல்லாதனாலும் புதுச்சேரி மாநிலத்தை வந்து கருத்தில் கொள்ளாத காரணத்தினாலும் பலர் வந்து வெளியேறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. பொதுவாக எங்களோட நோக்கம் என்னன்னா தளபதிக்கு ஏதாவது ஒன்று செய்யணுன்ட்டு தான் நாங்கள் கட்சிக்கு கட்சியில் இணைஞ்சோம். ஆனால் இங்கே உள்ள நிர்வாகிகள் வந்து சரியான செயல்பாடு இல்லாத காரணத்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த கட்சியிலேருந்து வெளியேறோம்.
அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்காதனால இந்த கட்சியிலேருந்து நாங்கள் விலகுறோம். தளபதிக்காக தான் இறங்குனோம் இதில். பட் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால இந்த கட்சியிலேருந்து நாங்கள் விலகுறோம்.